ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வாட்ஸ்அப்பில் ராமேஸ்வரம் கோயில் எப்படி உருவாச்சுன்னு ஒரு கதையை படித்தேன். அதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலாம் இந்த வீடியோ. ராமர் அகஸ்தியரிடம் ராவணனை கொன்றதால் தனக்கு நேர்ந்த பிரம்மஹத்தி தோஷம் போக வழி சொல்லுமாறு கேட்டார். அகத்திய மகரிஷி இந்த இடத்தில் ஒரு சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து பூஜை செய்தால் சகல தோஷங்களும் விலகி பாவம் நீங்கும் என்று கூறினார். அகத்திய முனிவர் சொன்னபடி ராமேஸ்வரத்தில் சிவபூஜை செய்வதற்காக ராமர் எல்லா ஏற்பாடுகளையும் செய்தார். பிறகு அவர் ஆஞ்சநேயரிடம் கைலாசம் சென்று சிவலிங்கம் கொண்டு வருமாறு உத்தரவிட்டார். ஆஞ்சநேயர் புறப்பட்டு சென்ற பிறகு சீதா பிராட்டியார் ராமேஸ்வரத்தின் கடற்கரையில் விளையாட்டாக மண்ணில் ஒரு சிவலிங்கம் சென்று ஒன்று செய்தார். அதை ராமரும் லக்ஷ்மணரும் பார்த்து வியந்தனர். கைலைக்கு சிவலிங்கம் கொண்டு வரச் சென்ற ஆஞ்சநேயர் வெகு நேரமாக திரும்பி வரவில்லை. இதனால் ராமர் பூஜை செய்வதற்கு தாமதம் ஏற்பட்டது. அப்போது அகத்திய முனிவர், குறிப்பிட்ட நல்ல நேரம் வந்துவிட்டது, சீதா பிராட்டியார் விளையாட்டாக செய்த இந்த மண்லிங்கத்திற்கே பூஜை செய்யுங்கள் என்றார். அகத்தியர் சொன்னதை ஏற்று ராமபிரான் சீதா பிராட்டியார் மண்ணில் செய்த சிவலிங்கத்தின் அருகில் அமர்ந்து ஆகம முறைப்படி பிரதிஷ்டை செய்து தன் பிரம்மஹத்தி தோஷம் நீங்க சிவபெருமானை நோக்கி பூஜை செய்தார். வானில் சிவபெருமான் உமாதேவியாருடன் தோன்றி, ராகவா, தனுஷ்கோடியில் ஸ்நானம் செய்து நீர் பிரதிஷ்டை செய்த இந்த லிங்கத்தை பார்ப்பவர்கள் செய்த எல்லா பாவங்களும் தொலைந்து போகும் என்றும், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு அந்த பாக்கியம் கிடைக்கும் என்றும் சொல்லி அருள் அருளி மறைந்தார். ராமர் பூஜை செய்தபடியால் இந்த சிவலிங்கத்திற்கு ராமலிங்கம் என்றும் இந்த ஊருக்கு ராமேஸ்வரம் என்றும் பெயர் வந்தது. இதற்கிடையே ஆஞ்சநேயர் கைலை சென்று சிவனை எங்கு தேடியும் கிடைக்காததால் சிவனை நினைத்து மிகவும் கடுந்தவம் புரிந்தார். சிவன் தாமதமாக தரிசனம் தந்தார். ஆஞ்சநேயர் தான் வந்த காரணத்தை கூறி சிவனிடமிருந்து இரண்டு சிவலிங்கங்களை சிவலிங்கங்களை பெற்றுக்கொண்டு வேக வேகமாக ராமேஸ்வரம் நோக்கி திரும்பினார். ஆஞ்சநேயர் கைலையிலிருந்து கொண்டு வந்த சிவலிங்கங்களை ராமரிடம் கொடுத்தார். அப்போது அவருக்கு தான் வரும் முன்பே சீதா பிராட்டியார் மண்ணில் சிவலிங்கம் செய்து ராமர் பூஜை செய்துவிட்டு முடித்ததை அறிந்தார். ஆஞ்சநேயருக்கு மிகவும் கோபம் வந்தது. அதே சமயம் ஆஞ்சநேயர் தான் கொண்டு வந்த சிவலிங்கத்தை ராமபிரான் பூஜை செய்ய முடியாமைக்கு மிகவும் வருத்தமடைந்தார். ஆஞ்சநேயரிடம் ராமர் பலவாறு ஆறுதல் கூறி, முடிந்தால் இந்த லிங்கத்தை அகற்றிவிட்டு நீர் கொண்டு வந்த சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்ய அப்படின்னு சொன்னார். ராமபிரான் சொன்னபடி மண்லிங்கத்தை அகற்றிவிட்டு தான் கையிலிருந்து கொண்டு வந்த லிங்கத்தை பிரதிஷ்டை செய்ய ஆஞ்சநேயர் எண்ணம் கொண்டு தன் கைகளால் மண்லிங்கத்தை பெயர்த்தெடுக்க முயற்சி செய்தார். ஆனால் அந்த பயன் அது பயனில்லாமல் போகவே தன் வாளால் லிங்கத்தை கை கட்டி இழுக்க முயற்சி செய்தார். அதிலும் அவர் தோல்வி அடையவே ராமர் பிரதிஷ்டை செய்த மண்லிங்கத்தின் பெருமையை உணர்ந்தார்.
அதை தொடர்ந்து தான் கொண்டு வந் அதை தொடர்ந்து தான் கொண்டு வந்த லிங்கங்கள் பூஜைக்கு பயன்படுத்தப்படவில்லையே என்று ஆஞ்சநேயர் மிகவும் வருந்தினார். ராமர், சீதை, லட்சுமணரிடம் அவர் தன் வருத்தத்தை வெளியிட்டார். ஆஞ்சநேயர் வருத்தத்தை போக்க ராமர் முடிவு செய்தார். அவர் ஆஞ்சநேயரிடம், நீர் கொண்டு வந்த லிங்கத்தை நான் பிரதிஷ்டை செய்த ராமலிங்கத்திற்கு வடபுறத்தில் பிரதிஷ்டை செய்யும். நீர் வைத்த சிவலிங்கத்திற்குத்தான் முதல் மரியாதை செய்யப்படும். அந்த லிங்க தரிசனம் செய்த பின் தான் சீதை உருவாக்கிய ராமலிங்கத்தை தரிசனம் செய்ய வேண்டும் என்று ஆணையிடுகிறேன் என்று கூறி அருளினார். ராமேஸ்வரம் கோவிலில் இன்றும் இந்த முறையே பின்பற்றப்படுகிறது.